பெண் வர்க்கம் மட்டும்தான், நான் வளர்த்த ஆத்தாக்க மட்டும்தான் அவங்கள்ட்ட ஒரு ஒற்றுமை இருக்குது. கல் ஒன்றுக்கு இருக்க போனாலும் பத்து பேர் தான், ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னாலும் பத்து பேர் தான், பத்து பத்து பேராக எந்திரிச்சு போயிடுவாங்க. கல் இந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, சண்டாலங்க. இந்த லோனுனால பல குடும்பம் லோ லோ லோன்னு தெரியுது. கல் முந்தா நாள்லாம் ஒருத்தன் எங்கள் ஊரில் பேண்ட் சட்டை ஓட்டு பேக்கு போட்டு வந்தேன்.
ஏடா கார்த்தி சொல்ற?
சார் எனக்கு லோனு எனக்கு லோனு அவன் கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தவன்.
ஆஹா.
கல் அவனோட ஆளு விட மாட்டேன். வீட்டில் ஆதார் கார்டு பத்து ஆதார் கார்டு சிராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ஐயா, வீட்டிலே வச்சுக்கிறது. அந்த லோனு காசு வாங்குற அன்னைக்குன்னு புருஷங்காரன் பேசாம ஒரு பொண்டாட்டிக்கிட்ட கல் பொண்டாட்டி கண்ணங்கரேன்றது நம்ம ஆள் டைலாக் கொடுப்பேன் பாரு, நீ ஆள் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன். எத்து பல்லா இருக்கு நம்ம ஆள் சொல்லுவேன், அவன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்குடி அப்படின்னு. பார்த்தா லோனு காசு வாங்குறேன்னு பார்த்தா பொண்டாட்டிக்கு இரநூறுவாய்க்கு மல்லிகை பூ சேலை ஜாக்கெட்டே பரட்டை மாதிரியே தெரியல, தலையில பூவை வடி அப்படின்னு சொல்லுவேன். பத்து வருஷம் தாலி கட்டி வச்சிருப்பேன், ஒரு தேங்காய் எண்ணெய் கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். இந்த லோனு காசு வாங்குற அன்னைக்கு பார்த்தா மரியாதை மேமுச்சமாக இருக்கும். இந்த லோனுக்கும் பல பேர் இருக்கு. ஆ அந்த லோனுக்கு பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, களஞ்சியம், பிரகதீஸ்வரி, அப்புறம் மயிரை புடுங்குரண்டி, பணம்.
சகல, அந்த ஆசீர்வாதம்னா என்ன சகல?
ஆ ஆசீர்வாதம்னா என்னன்னா பணம் வாங்குறவரை அந்த புருஷன் பொண்டாட்டி அந்த மேனேஜரை ஓயாம போய் கும்பிடுவாங்க.
ஆ. ஓஹோ.
சார் உங்களை நம்பித்தான் இருக்கேன், மச்சினன் தேவை வச்சிருக்கேன், செயின் எடுக்கணும், மோதிரம் எடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு ஓயாமல் கும்பிடுவாங்க. பணம் வாங்குற வர பணம் கொடுத்துட்டு அந்த மேனேஜர் கும்பிடுவேன், அக்கா அஞ்சாந்தேதி கட்டிடுங்க உங்களை கும்பிட்றக்கா அப்படின்னு.
ஆ.
அதே ஆசீர்வாதம்.
விடிவெள்ளிங்கிறது என்ன சகல?
விடிவெள்ளின்னு ஒன்று இருக்குது, அது விடியுமோ விடியாதோ, அது புருஷன் இருக்கானோ இல்லையோ.
ஆ.
நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்து வீட்டு வாசலில் வந்து ஒரு பாயை ஒன்று விரிச்சுறாங்க. விரித்து ஒரு விளக்கு ஒன்று பற்ற வைக்கிறேன். அந்த விளக்கு தான் விடி வெள்ளியா. விடியும் முன்னே அந்த விளக்கு வச்சு பணத்தை வசூல் பண்ணுவான். அந்த விளக்கு எரியிற வர பணத்தை வசூல் பண்ணுவேன். அப்புறம் பணம் வசூல் பண்ண விளக்கு அமர்த்தினேன். இதோட நம்ம வீட்டில் இருண்டு குட்டியாச்சிரா போயிடணும்னு அவங்க வீடெல்லாம் விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரணுமா.
ஓஹோ.
இதுலையும் பத்து பேருக்கு ஒரு ஆள் குழு தலைவி இருப்பாங்க.
குழு தலைவி.
அவங்க பார்த்தா கால் இந்த நாட்டே ஆள போகிற மந்திரி மாதிரி. அவங்க ஒரு ஹேண்ட்பேக் போடுவாங்க, கீழ்ச்சி வச்ச செருப்பு, நான் தான் குழு தலைவி மயிரை பொண்ணுன்னு தலைவின்னு. இந்த அஞ்சாம் தேதி ஆச்சுன்னா இருக்கு, அடியே அமுதா ஆனந்தியா வீட்டில் இலை விழுக வந்துட்டாங்கிறது. பணம். ஆனால் ஆளுங்க சிரிக்கிற பார்த்தா நிறையா லோன் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். தல் திருவிழாவே லோன் லாண்டா நடக்குது போல. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் லோனு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஏன் நம்ம கஷ்டத்துக்காக நம்ம லோன் வாங்குறோம். ஐம்பதாயிரம் லோன் வாங்கினா அது முப்பதாயிரம் வட்டி கட்டணும், அது வேற. அந்த புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய், புதன், வியாழ, வெள்ளி, சனி, ஞாயிறு ஏழு நாளும் லோனுனா இந்த கழுப்புல தான் புருஷன் தண்ணியை போட்டு நோத்தம்மன்னு போட்டு அடிக்கிறது பொண்டாட்டியை. இதில் நிறைய ஆள் பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்குறவன் இருக்கேன்.
அதில் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே வச்சு முதுகுலே குத்து மலார் மலார்னு.
டேய் அது நீ தானே?
ஆ, நம்ம ஆள் வீட்டுக்குள்ளே இருந்தே கத்துவான் பாரு.
டேய் சகல அது நீ தானடா?
இவன் ஆமாம், நம்ம ஆள் வீட்டுக்குள்ளே இருந்து கத்துவான் பாரு. இவன் அடிக்கிற மாதிரி சாகுடி சாகுடி சாகு அடி வாங்குறது இவனா இருக்கான். வெளியே வந்து சொல்லுவேன் பாரு, மாப்பிள்ளை உங்கள் அக்கா பிரிச்சு புட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அடி வாங்கின இவனா இருக்கான். அப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவேன், சுடுதண்ணி காய வைடி அப்படின்னு உத்தரம் கொடுக்கறதுக்கு அடி வாங்கினது.
டேய் கொழுந்தியா நம்பர் குடுறா.
நிறைய கம்பெனி அப்படி இருக்குது. அதனால் பார்த்து ரொம்ப கவனமாக இருங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு லேடிஸை வர சொல்லுவோம். லேடிஸை உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்லுவான்.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு மூணு ஒன்றுக்கு மூணு அருமையான பீஸு கல் ஒன்று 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 இத்த தண்டிடா பிள்ளைகளுக்கு நல்ல படந்த இதுடா முகம்.
ஆஹா சகல ஆ அம்புட்டு அழகா இருக்குமாடா.
ஆமாம், மூணு பீஸும் அப்படி பீஸுடா.
மூணு எனக்கு தங்கச்சியா போச்சுடா போடா.
யோகக்காரியடா, நம்ம தான்டா யோகக்காரன். அம்புட்டு செக்க செவேன்றா ஐயா. நல்லா இளவட்ட பிள்ளையா இருந்தா சகலம் சொல்லுவேன், கலட்ட முடியா இருந்தா அண்ணன் கூப்பிட மச்சான் சொல்லுவேன், போடா லூசு போயில. லேடிஸுக்காக திடீர்னு முறையை மாத்துறான்டா. நான் உனக்கு வந்து மச்சான் மா.
மாப்பிள்ள.